அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலக மக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். ஏன் நான் இந்த மாதிரி சொல்லிகிட்ருக்கேன்னா, அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் சோதனை இருந்தாலும் அல்லாஹ் நமக்குன்னு ஒரு நினப்பு சந்தோஷத்தை கொடுப்பான். சோதனையை கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டான். சோதனை படுத்திக்கிட்டு கஷ்டப்படுறத அல்லாஹ் பார்க்கவும் விரும்ப மாட்டான். அதனால தான் அல்லாஹ் எல்லா மக்களுக்குமே நல்லது செய்யணுன்ட்டு நான் இந்த இதை சொல்லிகிட்ருக்கேன். இந்த ஒரு டைலாக்கே சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எல்லாரையும் நல்லா வச்சுக்கணுன்னு தான் ஆசைப்பட்றேன். அந்த மாதிரி இது கேட்டுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கி ஒரு முக்கிய தலைப்பு, நம்மளை படைத்த இறைவனை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளணும். அதிக அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டு அவன் எப்படிப்பட்டவன், அவன் நம்மளை எப்படி படைச்சிருக்கான், அவன் யார், அல்லாஹ் என்பவன் யார் என்பதை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கோங்க. அதை தான் இப்போ நான் ஓத போகிறேன். நல்லா கேட்டுக்கோங்க, விளக்கமாக சொல்ல போகிறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் என்ற சொல் அகில உலகையும் படைத்து பராமரிக்கும் சர்வ அதிகாரமும் வல்லமையும் படைத்த ஏக இறைவனை மட்டுமே குறிக்கும் அரபு மொழி சொல்லாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பே இச்சொல் அரபுகள் பயன்படுத்தி வந்தனர். அவர்கள் வணங்கி வந்த சிலைகளை வேறு வார்த்தைகளில்தான் குறிப்பிட்டார்களே தவிர அல்லாஹ் என கூறியதில்லை. அகில உலகத்தையும் படைத்து பராமரிக்கும் ஒரே கடவுள் இருக்கிறான், அவன்தான் அல்லாஹ். மற்ற தெய்வங்கள் யாவும் அவர்களிடம் பெற்றுத்தரும் குட்டி தெய்வங்கள் என்பதே அவர்களின் நம்பிக்கையாக இருந்தது. அல்லாஹ் தான் ஃபஸ்ட்டு தெய்வம், அதுக்கு பிறகு வந்தவங்கெல்லாம் குட்டி தெய்வன்ற நம்பிக்கை அந்த மக்களுக்கிடையே அதிகமாக இருந்துச்சு. எனவே தான் தமிழ் மொழியில் உள்ள கடவுள், இறைவன், தெய்வம் போன்ற சொற்களை அல்லாஹ் என்பதற்குரிய மொழிபெயர்ப்பாக நாம் பயன்படுத்துவதில்லை. அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துவதில்லை. ஏனெனில் இச்சொற்களை ஒரே இறைவனுக்கும் வணங்கப்படும் அனைத்துக்கும் தமிழில் பயன்படுத்துகின்றனர். ஒரு சிலையை அல்லது மதிக்கப்படும் மனிதனை தெய்வம் என கூறும் வழக்கம் தமிழக மக்களிடம் உள்ளது. அல்லாஹ் என்ற சொல்லை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்தவர்களும் கூட வணங்கப்படும் அனைத்துக்கும் பயன்படுத்துவதில்லை. எனவே அல்லாஹ் என்ற சொல் இடம்பெற்ற அத்தனை இடங்களிலும் அல்லாஹ் என்று குறிப்பிட்டுள்ளோம். அல்லாஹுக்கு மனைவியும் மக்களும் இல்லை.
அல்லாஹுவுக்கு பெற்றோர் இல்லை, அதனால் உடன் பிறப்புகளும் இல்லை. அல்லாஹுவுக்கு இயலாதது எதுவும் இல்லை. அல்லாஹுவுக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை. தூக்கம், மறதி, அசதி, களைப்பு, பசி, தாகம், இயற்கை உபாதை, முதுமை, நோய் என எந்த விதமான பலவீனமும் அல்லாஹுவுக்கு இல்லை. எந்த விதமான தேவையும் அவனுக்கு அறவே இல்லை. இத்தகைய இலக்கணங்கள் யாவும் ஒருங்கே கொண்டிருப்பவன்தான் அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தனித்தவன்கிறதுக்கு இந்த ஒரு சாட்சியே போதும். அல்லாஹ் தேவையே இல்லாதவன் நமக்கு நல்லது செஞ்சு நம்மளை சொர்க்கத்தில் அவன் நல்ல விதமாக இம்மையில் நம்ம சிறிது காலம்தான் நமக்கு வாழ அல்லாஹ் அனுமதி கொடுத்துருக்கான். ஆனால் நிரந்தரமாக வாழ மறுமையில் அல்லாஹ் நமக்கு அனுமதி கொடுப்பான். கண்டிப்பாக அங்கே நம்ம கண்டிப்பாக எல்லா மக்களும் ஒன்றா அல்ஹம்துலில்லாஹ் நல்லது செஞ்சால் அல்லாஹ் சொர்க்கத்தில் நம்மள நல்ல விதமாக சந்தோஷமாக நம்ம கேட்டது அனைத்தும் கிடைக்கிற அளவு அல்லாஹ் படைத்தவனை பார்த்துட்டே இருக்கிற பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஒரு வாழ்க்கைக்காக அல்ஹம்துலில்லாஹ் இம்மையிலே நம்ம தயாராகி நன்மையை அதிகமாக சேர்த்துக்கிட்டு செல்வோம். அல்லாஹை மீட் பண்ணுவோம். மஹ்ஷர்லையும் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லது செஞ்சு மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.